இந்த கோஆப்டெக்ஸ் இருக்குது. ஆமாம், இருக்குல்ல. ஆ போங்க போங்க. எவ்வளோங்கண்ணா இந்த பூவு? செண்பகம் செண்பகம் எவ்வளோ? இது எவ்வளோ? 6 பூ 10 ரூபாய்ங்களா? அது 4 பூ 10 ரூபா. 20 ரூபாய்க்கு கொடுத்துருங்க. என்னது?
20 ரூபா முத யாரு வேணாலும் எடுத்து.
மறிக்குழுந்து பாருங்க.
பதில் சொல்ல முடியல. இதனால வீடியோ
சந்து பந்தா நிறைய போகுதுடா. ஆ
சனிக்கிழமை
ஆ உள்ளே போய் பாருங்க, சூப்பராக இருக்கும் இன்னும்.
இதுக்குள்ளயா?
இங்கே பாருடா,
இல்ல காசு
இதெல்லாம் வந்து மாலைக்கு இது பண்ணுறாங்க. இது ஃபுல்லாகவே பூ மார்க்கெட்டு தான். இந்த சந்து இந்த சந்து இதுலெல்லாம் மாலை. இந்த சந்து பூரா மாலை. இன்னும் உங்கள் உள்ளே இருக்குது. இந்த பில்டிங் வந்து புதுசாக கட்டியிருக்காங்கங்க. பூ நல்லா பெரும் பெரும் பூவாக இருக்காட்டிருக்குது. வா, சூப்பராக இருக்குது. ஆ
எல்லாம் இங்க பெரிய பூ தான்.
ஆ எலுமிச்சை பழம், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
பெரிய பூ இருக்கு. நான் தான் இந்த பூ கடைக்கு
அதான் மல்லிப்பூ அங்கே வாங்கிக்கலாம்டா. இந்த அங்கே போகலாம் வாங்க.
அடுத்து என்னம்மா?
இது வந்து அந்த பந்து பூ சொல்லுவாங்க, மாலை கட்டுவாங்க.
இது கல்யாணத்துக்குள்ள இதுதான்.
ஆ
கல்யாணத்துக்குள்ள இதுதான்.
ஆ ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு. தாமரை, தாமரை பூ.
மல்லிகைப்பூ.
அதில் நிறைய வச்சுருக்குறாங்க.
அப்பா வெயில்ல காஞ்சிட்டு இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
டக்குன்னு
எந்த வேணாலும் எடுத்துக்கோங்க. ஐஸ்கிரீம் இங்கே இல்லை, அந்த பக்கம் தான். பார்த்து பார்த்து போ.